XEC எனப்படும் புதிய கோவிட் வைரஸ் ஐரோப்பா முழுவதும் வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இது கோவிட் வைரஸின் திரிபு எனவும் விரைவில் பரவக்கூடியது எனவும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். புதிய திரிபு முதன் முதலில் ஜெர்மனியில் ஜூன் மாதம் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இங்கிலாந்து, அமெரிக்கா, டென்மார்க் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு பரவியுள்ளது. அத்தோடு இதுவரை Poland, Norway, Luxembourg, Ukraine, Portugal, China உள்ளிட்ட 27 நாடுகளை சேர்ந்த 500 மாதிரிகளில் இதே புதிய ரகம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த கோவிட் XEC ஆனது ஒமிக்ரோன் மாறுபாட்டின் மற்றொரு துணையை உருவாக்குகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொற்றினால் பாதிக்கப்படும் பெரும்பாலான மக்கள் சில வாரங்களுக்குள் குணமடைவார்கள். சிலருக்கு குணமடைய அதிக காலமாகலாம். மேலும் சிலர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட வேண்டியிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் வேகமாக பரவத்தக்க சில புதிய பிறழ்வுகளை இந்த வைரஸ் கொண்டிருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் தடுப்பூசிகள் பயன்பாடு காரணமாக இந்த திரிபால் மனிதர்களுக்கு தீவிரமான பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.